அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வீட்டில் உள்ள தடைகள் நீங்கி பணவரவு அமைந்தாலே ஓரளவு நிம்மதியான வாழ்க்கையை பெறலாம். ஏனென்றால் புகழும் செல்வமும் செல்வாக்கும் நிறைந்த வாழ்க்கையைத்தான் பெரும்பாலானோர் விரும்புகிறார்கள். இதில் சிலருக்கு பணம் இருக்கும், ஆனால் ஆரோக்கியம் இருக்காது. ஆரோக்கியம் இருந்தாலும் புகழ் செல்வாக்கு அமையாது. இவை அனைத்துமே தேடி வர வேண்டும்னா இந்த எளிய பரிகாரங்கள் நமக்கு கை கொடுக்கின்றன. சொர்ணாகர்ஷன் பைரவருக்கு தூய பன்னீரில் அவரவர் பிறந்த தினத்தில் அபிஷேகம் செய்வதால் செல்வ வளம் பெருகும். செந்தாமரையில் அமர்ந்துள்ள தெய்வங்களை வழிபடும்போது வீட்டில் பணம் பெருகும். அதே போல கோயிலில் லக்ஷ்மி மீது வைத்த தாமரையை எடுத்து வந்து பச்சை பட்டில் வைத்து மடித்து பணப்பெட்டியில் வைத்தாலும் பணம் பெருகும். வீட்டில் உப்பு பருப்பு போலவே ஊறுகாய்களையும் நிறைவாக வைத்திருக்க வேண்டும். வீட்டிற்கு வந்து செல்லும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் அவசியம் தர வேண்டும். இதனால் தெரியாமல் செய்த பாவங்களும் விலகிவிடும். அதே போல நாட்டு சர்க்கரையில் செய்த இனிப்பு பொருட்களை எறும்புகளுக்கு வைத்தீங்கன்னா பண தட்டுப்பாடுகள் நீங்கும். குறிப்பாக பாலால் செய்யப்பட்ட இனிப்பு பொருட்களை எறும்புகளுக்கு வைக்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் வெறும் தரையில் இந்த இனிப்புகளை வைக்காமல் கற்பூரவல்லி இலைகள் மீது, அரச இலைகள் மீது வைங்க. வருமானத்தில் தடை, தொழிலில் நஷ்டம் போன்ற அனைத்துக்குமே இந்த பரிகாரம் உதவும். இதனால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இதனால் பூர்வ ஜென்ம பாவங்களும் நீங்கி மகிழ்ச்சி பொங்கும். அதே போல யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டும்னா வீட்டின் வாசற்படியில் நின்று தரக்கூடாது, அதை பெறவும் கூடாது. குடும்பத்தில் செல்வம் நிலைக்க வேண்டும்னா பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நடப்பது உத்தமம். அதே போல வியாழக்கிழமை குபேர பகவானுக்கு விளக்கேற்றி வேண்டிக் கொள்ளுங்க. குபேரரின் சிலையை துடைத்து அதன் மீது பன்னீர் தடவி சந்தனம் குங்குமம் பூக்களை வைத்து அலங்காரம் செய்யுங்க. பூஜை அறையில் மண் விளக்கை வைத்து அதில் 1 ரூபாய் நாணயம், 2 ஏலக்காய் சேர்த்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. பிறகு நல்லெண்ணெய் மஞ்சள் திரி போட்டு விளக்கேற்றுங்க. குபேரருக்கு நெய்வேத்தியமாக இனிப்பு பொருட்கள் அல்லது பழம் வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த எளிய பரிகாரங்களை முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்க வீட்டுல பண வரவு அதிகரிக்கும், மகிழ்ச்சி பெருகும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.